ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. புதிய மாதத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கடந்த பத்து மாதங்கள் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த பதினோராவது மாதத்தையும் காணச் செய்திருக்கிறார். இந்த மாதத்திலே நாம் நினைவில் கொள்ளுவதற்காக கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஒரு வாக்கு, நீங்கள் இந்த மாதத்தில் அசைக்கப்படுவதில்லை. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும்போது அது என்ன பாஸ்டர் அசைகிறது, அசைக்கப்படுவதில்லை, அசைகிறதுனா என்ன? கர்த்தர் மேல் உள்ள அன்பு, கர்த்தர் மேல உள்ள வாஞ்சை, ஆலயத்தின் மேல் இருக்கிற பக்தி வைராக்கியம், ஆண்டவர் மேல் இருக்கிற வைராக்கியம், விசுவாசம், நம்பிக்கை, எனக்கு கர்த்தர் தான் அப்படிங்கிற அந்த ஒரு இடம், இதிலிருந்து உங்களை அசைப்பதற்கு பல சக்திகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவைகளெல்லாம் அசைத்து பார்க்கும்? வியாதி, பலவீனம், வறுமை, சிலருடைய மரணம், பாவம், சாபம், கடன், தோல்வி, சில நேரங்களில் வெற்றி, துர்ச்செய்தி, இழப்பு, மனிதர்களால் ஏவப்படுகிற காரியங்கள், செய்வினை, பில்லி சூனியம், இவைகளெல்லாம் நம்மை அசைத்து பார்க்க நினைக்கும். எதிலிருந்து? பவுல் இதைத்தான் சொல்றான், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பவன் யார், பிரிப்பது யார்? அப்படி அப்படியும் புரிந்து கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நான் கர்த்தர் மேல வச்ச அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், வைராக்கியம், ஆலயத்தின் மேல் எனக்கு இருக்கிற பற்று, இவைகளிலிருந்து என்னை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாதுன்னு நீங்க சொல்ல வேண்டும்னு ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, ரெண்டு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, உங்களை எப்படியாவது அந்த இடத்திலிருந்து அசைக்கணுங்கிறது பிசாசனுடைய திட்டம். ஆனால் ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நோக்கம் என்ன தெரியுமா? உங்களை பற்றி என்ன சூழ்நிலை வந்தாலும் யோபுவை போல, எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் தானியேலை போல நிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பவுல போல அவர் மேல் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேல வைராக்கியமா இருக்கணும்னு விரும்புறார். அன்பானவர்களே, அசையாமல் இருக்க நம்ம பண்ண வேண்டிய ரெண்டு விஷயத்தையும் இதே சங்கீத பகுதிகள் நமக்கு கூறுகிறது. அந்த ரெண்டை மட்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ரெண்டே காரியம். சங்கீதம் முப்பது ஆறுல அங்கே ஒரு அறிக்கை வருகிறது. நான் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். இந்த மாதத்துல பயப்படுறீங்களா? பயம் உங்களை அசைச்சிடும். தவறான ஆலோசனைகள் உங்களை அசைக்கும். தவறான திட்டங்கள் உங்களை அசைக்கும். அவசரம் உங்களை அசைக்கும்.
இவைகளெல்லாம் வந்தாலும் நீங்க ஆண்டவருக்குள் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டியது, நான் அசைக்கப்படுவதில்லை. என்ன ஏற்பட்டாலும் நான் அசைய மாட்டேங்கிறத அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்கள். உலகம் மோசமான ஒரு முடிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எல்லாமே ஒரு முடிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே வெளிப்படுகிற பல விஷயங்கள் மற்றவங்களுக்கு செய்தி, நமக்கு அது அடையாளங்கள். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. என்ன வந்தாலும் நான் அப்படி நிற்பேன். அறிக்கை பண்ணுங்க. தினந்தோறும் காலையில் இந்த மாதம் முழுவதும் காலையில் எழும்பி நீங்கள் ஆண்டவரை பார்க்கிற பொழுதெல்லாம், ஆண்டவரே இதெல்லாம் நேற்று வந்துச்சு, இன்னைக்கு என்ன சூழ்நிலைகள் தெரியல, ஆனால் நான் அசைய மாட்டேன், உமக்குள்ள உறுதியாக இருப்பேன். அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்கள். ரெண்டாவது காரியம், நம்ம ஏற்கனவே வாசித்த பதினாறு எட்டுல கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைக்கிற அந்த ஒரு விஷயம், அது ரொம்ப முக்கியங்க. மூணு காரியத்துல நீங்க கர்த்தரை முன்னாடி வைக்கணும். ஒண்ணு, உங்க மனசுல, மனதில் எப்போதும் கர்த்தருக்கு முதலிடம், அவரைத்தான் முன்னாடி வைக்கணும். ரெண்டாவது, செயலில். சிலருடைய மனசுல ஆண்டவற்றை தான் எதையும் கொடுத்து செய்யணும், ஆண்டவர் தான் எனக்கு இதை செஞ்சு கொடுக்கணுங்கிறது அவங்க மனசுல இருக்கும். செயல்ல மனுஷங்களுக்கு பயந்து, தவறான ஆலோசனைகளுக்கு பயந்து, அவசரப்பட்டு பிசாசனுடைய தந்திரங்களுக்கு ஈல்டாகி செயல்ல மாத்திடுவோம். மூணு காரியத்தை மைண்ட்ல நல்லா வைக்கணும். கர்த்தரை முன்னாடி வைக்கிறதுனா என்ன? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னா என்ன? உங்க மனசுல எப்போதும் அவருக்கு முதலிடம், உங்களுடைய செயல்ல எப்போதும் முதலிடம், உங்களுக்கு வருகிற பலனில் முதலிடம். இதான் முன்னாடி வைக்கிறது. முன்னாடி வைக்கிறதுனா வேற ஏதோ விஷயம் இல்லை. நீங்க எதை செய்யணும்னு நினைச்சாலும் உங்க மைண்ட்ல அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அவர் இல்லாம இது இல்லை, அவர் தான் முன்னாடி, அவர் முன்னாடி போகணும், நான் பின்னாடி போகணும். உங்க மைண்ட்ல அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களுடைய செயல்கள் அதை வெளிப்படுத்தணும். மனசுல இருந்தா தெரியாது. உங்க செயல்கள் எனக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட்டுங்கிறத உங்களுடைய செயல்கள்ல இருந்து மற்றவர்களும் அறிந்து கொள்ளணும், கர்த்தர் அறிந்து கொள்ளணும். பரிசுத்தவான்கள் பலரை குறித்து சொல்ல முடியும். இவங்க எல்லாருடைய செயல்களையும் எதை அவர்கள் விளங்க பண்ணினார்கள் என்றால், எங்களுக்கு கர்த்தர் தான். மூணாவது, பலனிலும் அவரை முன்னாடி வைக்கணும். அநேகர் அதில் உண்மையாயிருப்பதில்லை. பலன் வந்த உடனே ஜெபம் பண்ணி காத்திருந்து விசுவாசிச்சு ஒரு காரியத்தை பெற்றுக்கிட்ட உடனே இஷ்டத்துக்கு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். தவறான ஒரு முன் உதாரணம். கர்த்தர் உங்களுக்கு தருகிற பலனிலும் அவரை முன்னாடி வைங்க, அவருக்கானதை முன்னாடி வைங்க. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனம், பலன் வந்த உடனே அவரை விடுறதில்லை.
அந்த பலனில், அந்த வெற்றியில், அந்த ஆனந்தத்தில், அந்த சமாதானத்தில், அந்த சந்தோஷத்தில் அவரை முன்னாடி வைங்க. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய பிளேஸை கொடுங்க. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை அவருக்கு கொடுங்க. தசம பாகம். உண்மையா இருக்கீங்களா? இல்லைன்னா நீங்கள் அசைக்கப்படுவீர்கள். உண்மை இல்லாம இருக்கிறவங்களை கர்த்தர் ஒரு நல்ல இடத்துல பிளேஸ் பண்ண முடியாது. உங்களுடைய பலனிலும் அவரை முன்னாடி வச்சு முதல்ல அவருக்கு, அப்புறம் தான் மற்ற காரியங்கள் என்று நீங்கள் ஒரு நல்ல முடிவில் இருந்தால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. தைரியமா நீங்க அறிக்கை பண்ணுங்க. அவரை எப்போதும் முன்னாடி வைங்க. மூணு காரியத்துல முன்னாடி வைங்க. ஒண்ணு, உங்க மனசுல, உங்க செயல்ல, உங்க பலனில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். கர்த்தர் இந்த மாதத்தில் நீர் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையின்படி ஒருவரும் அசையாதபடி அவர்களும் எச்சரிக்கையாயிருக்க நீர் அவர்களை காத்துக்கொள்வீராக. என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், அசைக்கத்தக்க சூழ்ச்சிகளை பிசாசு செய்தாலும், பவுலை போல பரிசுத்தவான்களைப் போல உம்முடைய அன்பில், ஆலயத்தில், உம்முடைய கிருபையில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உருமாற்றும். எப்போதும் நான் அசைக்கப்படுவதில்லை என்று அறிக்கை பண்ண, எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக வைக்க, மனதிலும் செயலிலும் பலனிலும் கர்த்தர் நீர் கிருபை தாரும். இந்த மாதம் முழுவதும் நீர் தாங்கும் வழி நடத்தும். அசையாதிருக்க உதவி செய்ய இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.